மனிதகுல சிக்கலை, மனிதகுல வறுமையை, வேலையின்மையை, விலைவாசி உயருவதும் சம்பள மதிப்பு தாழ்வதும் என்ற எதிர்மறையான போக்கை முடிவுக்கு கட்டுகிற வல்லமை மிக்க கொள்கைகளை கொண்ட கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி தான். அதுதான் உலகமே நின்று உற்று கவனிக்கிற ஒரு கொள்கை. பொதுவுடைமை கருத்து எங்கிருந்து வந்தது? வரலாற்றில் மனிதகுலம் கண்டு வந்த கனவு, கற்பனைகள், இவற்றின் உச்சகட்ட விஞ்ஞான வடிவம்தான் மார்க்சிய தத்துவ ஞானம். அது கண்டறிந்த லட்சியம்தான் கம்யூனிசம். எங்கள் வரலாற்றில் தோல்விகள் உண்டு, எங்களை பின்னுக்கு தள்ளுகிற வரலாற்று சம்பவங்கள் உண்டு. எங்களை பின்னுக்கு தள்ளுகிறவர்கள் தற்காலிகமாக அவர்கள் முன்னேறலாம். ஆனால் நாங்கள் திருப்பி அடித்தால் அடிக்கிற அடி உங்கள் மரண அடியாகத்தான் இருக்குமே தவிர உங்களுக்கு இறுதி அத்தியாயத்தை எழுதுகிற அத்தியாயமாகத்தான் இருக்கும்.